புல்லுக்கட்டு இங்கேயே இருக்கட்டும். இந்தா இத வச்சுக்கோ. வச்சுக்கடி சும்மா.
எதுக்கு சாமி இங்கிட்டு போனா?
சாயங்காலமா வா.
என்னத்துக்கு?
நீ வாயே, அப்புறம் நான் சொல்லாமலே வந்துடுவேன்.
அம்மா இருப்பாங்களா?
அம்மாவே அம்மா வீட்டுக்கே அனுப்பிச்சு விடுறேன்.
அம்மா அம்மா, யாரடி? கேட்டுங்களா அம்மா அநியாயத்தை? சாயங்காலம் வா, இன்னும் பணம் தர்றேன்னாரு. அப்படியா சங்கதி?
சொன்ன மாதிரி வந்துட்டியே. நீ பிராமண பொண்ணாட்டமே இருக்கியே.
ஏஞ்சாமி, அந்த அம்மா இருக்காவளே, அவங்கள விட்டுவிட்டு என் மேல பிரியப்படுறீங்களே.
அவ கிழவி.
உமக்கு கள்ள பஞ்சாதி வேறையா? தீண்டாமைய ஒழிக்கிறீரோ? வீர வைஷ்ணவர் ராமானுஜ தாசர் இரு உம்மை சந்தியில இழுத்து வைக்கிறேன்.
வேண்டாண்டி, எனக்கு காலபலம் இப்ப சரியா இல்லை. நான் ராமேஸ்வரத்துல போய் முழுகிட்டு வரேன்.
நீர் முழுகிட்டு இங்க வர வேண்டாம், அங்கேயே முழுகி போய்.